டீ கடைக்கு ஒரு டீ.
நான் பூசி சென்ட்ரிங் போட்ட என் காரைக்குடி அரமனை இப்படி இடிஞ்சு கிடக்கடா.
என்னத்த
என்னத்த என்னத்த இங்கே இருக்க ஆளு பூரா வெளியூரா உள்ளூரா?
ஆ, அதுதான் வெளியே
ஏன் ப்ரோ ஒத்தில ஒரு பயந்து கிடக்க?
கூட்டிட்டு போக மாட்டேன்ட்டாங்க.
எத்தனை பேர் பணியில வண்டி ஸ்டார்ட் பண்ணாம தள்ளிட்டு போறையோ, எத்தனை பேர் வண்டி தெரியாம அடுத்த ஆள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பாஞ்சு கிடந்தியோ. என்னத்த சொல்ல
என்னத்த சொல்ல,
கிழக்க தடை வச்சு படுக்காதடா, கெவலி அடிச்சு வாரிட்டு போயிருன்னு சொன்னேன் ஆந்த மட்டை. என்னடா அது நாடகத்து கூட்டமா இல்லை கம்மா மீன் ஏழை விட வந்தாலும் போடா.
எல்லாம் மண்ணாட்டு.
அவ்வளோதான் நம்ம கொடுத்து வச்சது, அவ்வளோதான். இங்கே வாரு, இப்படி படுக்கிற ஆள் வீட்லேயே கொசுவத்தியை பொருத்தி படுக்கக்கூடிய நிலையா. யாருமே இல்லாத கூட்டத்துக்கு யாருக்கு கள்ளப்பருப்பு விற்கிற? உன் மண்ணெண்ணைக்கு ஒரு அளவு இல்லை. வாப்பா வா, அன்பாலே இது போவான். அரியா கதைக்கு நான் சாதாரண ஆள் கிடையாது. கட்டு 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 கட்டு. இந்த உலகத்துல கை நீட்டுற அளவுக்கு பணக்காரன் மையம் யாருன்னா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
நன்றி நன்றி, வணக்கம் ஐயா.
பணக்காரன் வேணா வீட்டில் இருக்கணும்டா. என்ன
நாடகம் முடிஞ்சு காலையில எப்படி போவீங்களா அப்படி போவீங்க? இல்லை ஆளை வச்சு புழக்கிறதுக்கு தான் கேட்கிறேன். குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா.
இப்போ அதுக்கு என்ன?
என்னன்னு தான் கேட்கிறேன். என்ன
தலைவர் தானே?
ஆமா,
என்னத்தை சாதிச்சாரு உங்க அப்பா? தலைவராக இருந்து என்ன சாதிச்சாரு?
ஏழு வள்ளியை பத்திருக்காரு.
மிகப்பெரிய சாதனைடா. அட அக்கறை, இதே வேலையா இருந்திருக்கேன் உங்க அப்பே. வல்லு அதுக்குள்ள வந்திருக்கா ஏழு பிள்ளைய நட்டக்கு நட்டக்கு நட்டக்குது. அப்படின்னா புல்லட்டு நூத்தி இருபதுலேயே ஓடுமோ
அதுக்கு இந்த லாரியில அரைஞ்சு ஒன்று ஏத்த போறேன். எங்க அம்மா
சொல்றான் உங்க அம்மா.
எவன் கூடி கேட்டான்னா உனக்கு தேவை வெத்தால தண்ணி துப்பியே வாசல் தொலைச்சது மாதிரி ஆக்கிட்டே இந்த மேடையை தொலைஞ்சு போக. எங்க அம்மா வேற நங்கை மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் இருக்குமானே?
இல்லப்பா, ட்ரம் செட்டுக்கு முன்னாடி ஆடிட்டு போ. ஏட்டா வாங்க போ.
கதை கேட்க வந்திருக்காங்க.
ஏ எங்க அப்பு அவரு சித்தப்பா. ஏழு பிள்ளை. ஆனா எங்க அப்பாவுக்கு நேரம் சரியில்லை. உழுவுறதுக்கு கலப்பு வாங்கினாரு, கொழுவு முடிஞ்சிருச்சு. மாடை பத்தினாரு, மாடு திரிக்கிருச்சு. பக்கத்து விட்டு நல்ல கண்ணு சொல்லியிருக்காரு, உங்க மயங்க சாதகந்தே உன்னை ஆட்டுதுன்னு சொன்ன உடனே எங்க அப்பா சாதகத்தை எடுத்துக்கிட்டு நானூற்றம்பது கிலோமீட்டர் நடந்தே போயிருக்காரு. போய் சோசியர்கிட்ட கொடுத்தோன்னே சோசியர் ஊதி ஒத்தி பொருதினவர் ஊதுவத்தி அமர்த்தி விட்டு அப்பாவை சட்டார்னு அரைஞ்சு விட்டார்.
என்ன அப்பா சாதகம் மட்டும் தானே கொடுத்தாரு?
கொண்டு போனது நம்ம வயக்காட்டு பத்திரம்.
சி
அந்த வலியோடு நம்ம அப்பா குறுக்க சீமக்கல்ல விழுந்து ஓடியாந்து கருவு வழியா ஓடியாந்து தவிர்க்காரு. அங்கே ஒரு பொம்பளை வெளியே இருந்துக்கிறது, அது முதுகுல மிரிச்சு வீலே விழுந்து அது விளக்க மாட்டேன் சீன்னே சொன்னார்.
சி சி ஏப்பா வெளியே இருந்ததுக்கெல்லாம் சிரிக்கலாமாப்பா? என்னய்யா வேணுக்குன்னே சிரிக்கிறாங்க.
பூரா என் தம்பி எங்க அன்னைங்க. சரின்னு எங்க அப்பா வீட்டுக்கு வந்து அந்த கவுச்சியோட குளிச்சு விட்டு சாதக நோட்டை எடுத்துக்கிட்டு எங்க அப்பா மறுபடியும் அந்த கிலோமீட்டர் தூரம் நடந்து போகும்போது நானூத்தி கிலோமீட்டர் போனவர் திடீர்னு சோசியர் வீட்டு பாதையை மறந்துட்டு திருப்பி வீட்டுக்கே வந்துட்டார்.
கோசக்காரனே
சாதகத்தை நான் பார்க்கவே விட மாட்டேன். சரின்னு மறுபடியும் இந்த இந்த வழிதான் ஒரு கிளவிட்ட கேட்டு சோசியர் வீட்டுக்கு போயிட்டார்.
சாதகம் பார்த்துருவார்களே.
பார்த்துருவார் அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
ஆ
கொண்டு போய் சாதக நோட்டை கொடுக்கும்போது சோசியர் நாயை அவுத்து விட்டார்.
ஏன்னே அது சாதக நோட்டு தானே,
அப்பாவை பின்னாடி சிமெண்ட் மூட்டில் கடிச்சு, சாதக நோட்டு கிடையாதுடா, அம்மாவுக்கு பெரியாஸ்பத்திரியில் வாங்கின சுகர் மாத்திரை அட்டை.
வேற என்னண்ணே இது? ஓ கொடுமனே.
கொடுமைன்னு போய் அவ குடிச்சு நக்கு அவர் தான் போயிட்டார்ல பொருள்.
அண்ணா
சரின்னு மறுபடியும் அம்மாட்ட வந்து கால் கையில விழுந்து சாதா நோட்டு எங்கன்னு கேட்டிருக்காரு. பரனில் இருக்குன்னு சொல்லியிருக்கு அம்மா. பரனில் இருக்க சாதக நோட்டை எடுத்துட்டு போய் சோசியரை போய் அப்பா சட்டையை பிடிச்சிட்டாரு. ரெண்டு தடவை நீ அரைஞ்சிடடா, இந்தாடா சாதக நோட்டு பாடுறான்னு சொன்னோடனே சோசியர் உரலை எடுத்து உலக்கைய வச்சு அப்பா
என்னண்ணே சொல்றிய?
இப்பயும் கொண்டு வந்த சாதக நோட்டு கிடையாது, நூறு அட்டை.
வேற என்ன நோட்டுண்ணே? சி
கடைசியில் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு வேகாத வெயில நானூற்றம்பது கிலோமீட்டர் நடந்து போய் சோசியர் வீட்டில் போய் நாங்கள் செஞ்சதெல்லாம் தப்புத்தேன் இப்போ பார்த்து சொல்லணும்னு காலில் விழுகும்போது சோசியர் கொண்டாட்டி கூட்டிகிட்டு இருந்த பொம்பளை டப்புன்னு அடுப்பில் இருந்த விறகு எடுத்து அம்மாவை அடிச்சுக்கிட்டா.
ஏண்ணே அம்மாவும் நோட்டு தானே கொடுத்துருப்பாங்க.
இப்போ கொண்டு போனது நம்ம காது ஊத்து மொய் நோட்டு.
ஷோ
சொல்லவே விட மாட்டேன்டா, கடைசி வரைக்கும் ஜாதகமும் வராது, என் கிரகம் போகாது.
சி
திருப்பி அப்பா
திருப்பி அப்பாவது நாய் கடிக்க விடலனே.
இம்புட்டுக்கான நீளத்தில் இருக்குன்னு அம்மா சொல்லியிருக்கு. அந்த நீள அட்டையை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு சோசியர் தேதி எல்லாமே நோட் பண்ணி ராசி துலாம் எல்லாத்தையும் இது பண்ணி குத்து மதிப்பாக எழுதிட்டு அப்பாவை மசத்தை பிடிச்சி அப்பாவை மசத்தை பிடிச்சி ரெண்டாயிரம் விட்டேன்.
ஏண்ணே அதான் சாதகம்லாம் எழுதிட்டாரண்ணே, நோட்டு தானே கொடுத்தாரு.
இப்போ கொண்டு போனது கரண்ட் பில் அட்டை.
ஐயோ
கடைசி வரைக்கும் ஜாதகம் பார்க்க விட மாட்டேன்.
சண்டாளம்டா.
ஒரு வழியா சாதகத்தை பார்த்தோன்னு எங்க அப்பாட்ட சொல்லிட்டாங்க, உங்க மையங்க ஏழு பேர் கிரகம் சரியில்லை தள்ளி போடு அப்படின்னு.
அப்பாடி,
அதனால அப்பா தள்ளி படுக்க சொல்லிட்டாங்கன்னு பக்கத்து வீட்டு பொம்பளைட்டு போய் படுத்து அவ எத்து பல்லு அப்பாவை பிடிச்சி கழிச்சு வச்சு அதுல பிறந்த பிள்ளைதான் அது.
என்ன அப்பாவுக்கு வாயை கடிச்சு அப்பாவுக்கு வாய் நல்லா இருக்கா? அப்பா எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரு.
ஏன் நீ போய் வேணா டீச்சர் போட்டு வா. எங்க அப்பாட்ட போய் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டேன். என்ன கேட்டேன்னு கேளு.
என்னன்னு கேட்டீங்க?
கணேஷ் வேலை போட்டு கொடுப்பான்னு கேட்டேன். அது போடுற பழக்கங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா அறிவு ஊட்டி வளர்த்தார் என்னைய. ஆனா எத்தனை தெய்வங்கள் நான் கும்பிட்டாலும், எத்தனை கோயிலுக்கு நான் மாலை ஓட்டு போனாலும் எனக்கு மாங்கல்ய புத்துரு புத்துரு என் மூஞ்சில முடிச்ச விளக்கு பாடா நந்தி விநாயகர் கோயில்ல படுத்தது மாதிரி எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
என்னண்ணே அண்ணே, உங்களை பார்த்தாலும் ரொம்ப அழகா இருக்கீங்க. என்கிட்ட ஒரு பொண்ணு இருக்குண்ணே, அதர் ஸ்டேட்ல இருக்குண்ணே, இங்க இல்ல பொண்ணு.
மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும்?
இல்லண்ணே அண்ணே, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லண்ணே, கேரளத்து பைங்கிலினே, கேரளத்து பைங்கிலி.
சரி கூட்டி என்னது இவிட குறைச்சு நக்குமா?
நல்லா
இல்ல குறைச்சு வருமா?
நல்லா உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு.
அது பேர் என்ன ப்ரோ?
பேரா குலுவாலி. குலுவாலி.
நீயே குடும்பம் மாதிரி இருக்கு அது குழுவா. உங்களுக்கு என்ன வேணும் அது?
என் தங்கச்சி, எங்க ஒண்ணு விட்டு பெரியப்பா மக.
அப்ப நீங்களே லேசா புழங்க வேண்டியதானே?
எனக்கு தங்கச்சிடா.
சரி சரி சரி, சாரி ப்ரோ, ராங் நம்பர். உங்க தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும் குலுவாலி.
அப்படியா?
ம்,
மணிக்கு எவ்வளோ வாங்குது? கருது வண்டி இல்லையா? சரி சரி. உங்க தங்கச்சி அழைச்சி வாங்க மச்சான்.
இந்தா வரேன் மச்சான்,
மச்சான் இங்க வாங்களேன்.
இந்தா வரேன்.
ஏன்டா இவன் என்னடா வீட்டை அடிச்சிடல போறேன்? மச்சான் அந்த புடவை எங்கனையே பார்த்துக்கிச்சு. எவன் கூடிய கெடுக்க போறாங்களோ? பூங்காத்து முகத்தை திரும்புமா?
ராசாவே விரைக்குமா,
கொஞ்சம் இருங்க மச்சான், மெடிக்கல் போய் மாத்திரை போட்டு வரேன். ஏன் பாட்ட இது ரசிக்குமா?
லேசாக சுருங்குமா?
இதுக்கு முன்னாடி பைப்பு கம்பெனி தான் ஒழுங்கா பாட சொல்லுங்க, குண்டை வரைக்கும் அரைஞ்சு விடுவேன்.
சண்டை
ஐயோ இத பார்த்து எதுல மயங்கினீங்கன்னு எனக்கு தெரியலையே.
ஏன் என்ன அழகு இல்ல, அழகை பத்தி குறைவா பேசுற.
மூஞ்சிய பாரு, குரங்கு மாதிரி.
ஏன் காலில் குறைச்சலா?
ஐயோ குலுவாலி,
அது என்ன கிழிச்சலக்கா கிழிச்சலக்கா குட்டியே சோறாவா?
அத்தி இருட்டுக்குள்ள வச்சுட்டானே.
ஐயோ தங்கச்சி குலுவாலி, உன் காலை வீட்டுல கூட காட்டுனது இல்லையே, இப்படி காட்டி பப்ளிக் எங்களை ஆடிட்டியம்மா.
என் கையில என் கையில குறைச்சலா? ஹலோ மேடம், ஆ இப்படித்தான் தக்க தக்க தக்க.
ஏங்க இதை எப்படி செஞ்சீங்க? கல்யாணம் எப்படி செஞ்சீங்க?
எனக்கு தெரியாம என் குழுவாலியே செஞ்சீங்களா மச்சான்? எப்ப அது நடந்துச்சு?
ஐயோ அரைப்போத. என்ன பண்ணுவேன்? ஏங்க அந்த பொம்பளை வேணாங்க நமக்கு.
யார் என்ன சண்டை வேணும்?
ஐயோ மச்சான் பாடி தாங்காது மச்சான்.
வயசான காலத்துல கொண்டு விட்டு போயிடாதீங்க.
என்ன கேட்டு கொலை பாக்குறடா. இவன் ஏதோ பையன் வந்து புதைக்கிறது.
அத மூணுமா பயமா இருக்கு.
ஐயோ தங்கச்சி குழுவாலி
பாதகத்தி மக ஒரு நானூறு ரூபாய்க்கு ஒரு பாவாடை சட்டியும் போடவும் நாடகத்தை கெடுத்தே விட்டானே எடுவட்டவே. ஜெயா ஒன்னே ஒரு விரட்டு விரட்டு வைக்கும் மச்சான். உங்க குருவாலி மச்சான் கன்சீவா இருக்கு மச்சான்.
மச்சான் என்ன மச்சான் சொல்றீங்க? குழுவாலி மாசமா இருக்கா?
ஐயோ என்னால அதை ஜீர்ணிக்க முடியல. என்ன நீங்க ஒண்ணுமே தொட்டு கூட பார்த்ததே, அதை போய் எப்படி பழகுனீங்க?
குழுவாலி
அதுக்கு எது எங்க இருக்குன்னே தெரியல.
மிளகாத்தூள் அரைக்க போச்சு, மிஷின் பெல்ட் அந்த தூள் கண்ணில் விழுந்திருந்தா
கண்ணுக்கு தெரியலையா?
நான் தான் பாக்குறேனே தெரியும்.
உன் கையை காமிக்கிறேன்.
சண்டை விடாத.
ஐயோ மச்சான், என் தங்கச்சி குழுவாலி மாசமா இருக்கு மச்சான், குழுக்காதிய மச்சான்.
அநியாயமா கொலைகேஸ்ல உள்ள
என்ன என்ன பாடுபடுத்துற?
என்னதான் கிளி மாதிரி பொண்ணா இருந்தாலும் குரங்கு மாதிரி வைப்பான்.
யாரு கிளி யாரு குரங்கு?
நான் கிளி
நீ என்னடி ஏன்
குருவாலி மடுவுல ஏது
அத மூடு. அது என்ன வித்தியாசமா இருக்குது?
என் தங்கச்சி பெண்குடியை இறுக்கி அணைச்சு ஒரு உம்மா கொடுக்கா சாரே.
இந்த வாயில முத்தம் கொடுக்கறதுக்கு இதுல கொடுக்கணும்.
யாரு உமா கொடுக்க சொல்ற? ஒரே இதுல கொடுத்து போடுவேன்.
ஐயோ குழுவாலி, என் தங்கச்சி கோவப்படாதடா.
ஒன்னே தாண்டி ஒன்னே தாண்டி அவதாரிப்பேன், ஒன்னே தாண்டி அவதாரிப்பேன் காட்டிக்கிறா.
ஏ ஏன் புருஷன் எனக்கு தான் முன்னாடி
என்ன ஏன்?
ஐயோ தங்கச்சி குழுவாலி அடக்கமா உட்காருமா.
போலே.
ஆத்தாடி
நினைக்க நினைக்க
சிலுக்குது,
நிலவ போலே
படபடக்குது,
நினைக்க நினைக்க
சிலு சிலுக்குது.
ஓயாத வேலை என்ன வேலை?
என்ன மாறா
நீ எல்லாம் பொம்பளை தானடி, பொம்பளை தானா?
அதுக்கிட்ட மிஸ்ன்னு வர சொல்லிடுச்சு. மார்த்தா சோதிச்சு பாரு.
அண்ணா இந்த பிள்ளை இந்த பிள்ளை இருக்கல, இந்த பிள்ளைய பார்த்து ஆசை வச்சு எதை பார்த்து நீங்க ஆசை வச்சீங்க?
ஐயோ, எதுல மயங்கி கொண்டாந்து இந்த காசை கொடுத்தாலும் அங்க என்ன? ஆ மூடிக்கங்க மூடிக்கங்க, மூட வேண்டியது அது நீங்க இல்ல.
ஐயோ, என் தங்கச்சி குழுவாளிய பார்க்க தூக்குனவர் எந்திரிச்சிருக்காருயா.
ஐயோ படுத்துருச்சே என் ஜீவன். ஐயோ ஐம்பது ரூபா கொண்டாந்து காசை கொடுத்துட்டு படுத்துருச்சு.
அவர் என்ன காய்ச்ச பாட்டுல இருந்தாரோ
நீங்க பொம்பளையே பார்த்தது இல்லையா? நான் தெரியாம என்னைய பார்த்தா படுத்தது எந்திரிக்க எந்திரிச்சா படுத்தது.
அது எங்க அப்பன்.
அது இனிமே எந்திரிச்சிட்டாலும்.
அப்போ வணக்கம் என்னத்த சொல்
என்னத்த
காஞ்சிச்சுன்னா ரைஸ் மில்ல கொண்டு யார ஆலோலா
தங்கச்சி குழுவாளி.
ஆலோலா
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஓ.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.